நம்ம மூக்கு துவாரம் மூலியமாக மூச்சு காற்றை உள்ளக்க இழுக்கணும். எப்படி இழுக்கணும் அப்படின்னா, ஸ்லோவாக மூக்கு மூக்கு துவாரம் மூலியமாக காற்றை முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம அந்த நுரையீரல் மேல் பகுதிக்கு காற்றை நிரப்பணும். அதுக்கப்புறம் நடுப்பகுதி, அதுக்கப்புறம் நுரையீரலோட கீழ்ப்பகுதின்னு சொல்லிட்டு நம்ம மூச்சை லேசாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முழுவதும் நிரப்பணும். அதுக்கப்புறம் அடி வயிற்றோட மேல் பகுதி, கீழ்ப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூச்சை கீழே அப்படியே இழுக்கணும். அப்படி இழுக்கும் போது நம்ம நெஞ்சை முன்னோக்கியும் வயிற்றை உள்ளடக்கியும் அந்த மூச்சை நம்ம உள்ளக்க இழுக்கணும். உள்ளக்க இழுத்து கொஞ்ச நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியாக்கணும். முதல்ல வயிற்றோட அடி பகுதியிலேருந்து நடுப்பகுதி, மேல் பகுதின்னு, அதுக்கப்புறம் நுரையீரலோட அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதின்னு அப்படியே அந்த மூச்சை அந்த மூக்கு துவாரம் மூலியமாக வெளியாக்கணும்.